அனைவருக்கும் வணக்கமுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 23 சென்ட்டுங்க. தார் ரோடு கட் ரோடு ஃபேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடி 16 அடி மண் தடத்தில் கீழே இறங்கணுங்க. தார் ரோடு கட் ரோடு ஃபேஸுங்க. ஒரு 16 அடி மண் தடத்தில் ஒரு 100 அடிக்கு உள்ள வாக்கப் டிஸ்டன்ஸில் போகணுங்க. 23 சென்ட்டுங்க. தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த கவுந்தப்பாடி சரௌண்டிங் பார்த்துட்டிங்கனாவே தண்ணி பிரச்சனையேக்கு வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா சுற்றி எல்லாம் ஆறு, குளம், குட்டைன்னு ஏகப்பட்ட தண்ணிக்கு பிரச்சனையும் இல்லாத மாதிரி எல்லா இது வளமும் உள்ள ஏரியா கவுந்தப்பாடி ஏரியாங்க. கவுந்தப்பாடி ஏரியா வந்து பார்த்துட்டிங்கன்னா சர்க்கரைக்கு பேர் போன ஏரியாங்க. அதனால் பண்ணி பாருங்கள், பக்கத்தான உங்களுக்கு சுற்றி கரும்பு காடு, தென்னந்தோப்பு. இந்த ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க. அதை நம்ம இடத்த பார்த்துட்டு வரையில் உங்களுக்கு காட்டுறேங்க, பாருங்கள். நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. இது அந்த பெரிய தென்னை மரம், இந்த சைடு அத்துங்க, மேவர அத்து. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக சொல்லலாம், இந்த வாழைக்காடு தான் நம்மளுக்கு மேவர அத்துன்னு வைங்களேன். இது நம்ம காடுங்க. தெற்கு பார்த்த பூமிங்க. தெற்கு பார்த்து 16 அடி மண் தடத்தில் ரோடு பேஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 60 அடிக்கு மேலே கம்பல்சரி வருங்க. 60 அடி, 16 மண் தடத்தில் ஒரு 60 அடிங்க. நீளம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 100 120 அடி வருங்க. 23 சென்ட்டுங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேண்ட் ஓனர் சொல்லக்கூடிய ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா சென்ட் ஒரு 3 ரூபா சொல்கிறாருங்க. நேரில், அதாவது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க, நேரில் வந்து அனுசரித்து பேசிக்கலாம். அருமையான இடமுங்க. அதே மாதிரி ஈசானியில் கிணறு வருதுங்க. வாஸ்துக்கு அற்புதமான இடங்க, சச்சதிரமான இடங்க. தென்னை மரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 10-20 மரம் மட்டும் எல்லாம் காப்பில் இருக்குதுங்க. மரம் எப்படி இருந்தாலும் பார்த்திங்கன்னா 10 20-25 வருஷம் மரமாக இருக்குங்க. அருமையான பூமிங்க. தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியா பாருங்கள். இப்போ வந்து நம்ம திரும்ப அந்த ஃபார்ம் ஹவுஸ் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, நம்ம அந்த இடத்த பார்த்துடலாம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி வீடு, அதில் ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸு, ஃபார்ம் ஹவுஸு இது மாதிரி பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. சுற்றி வீடு இருக்குங்க. ஏன்னா பக்கத்தாண்டிய ஊர். ஹைவேஸ் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குதுங்க. ஒரு ஹைவேஸ் கவுந்தப்பாடிலேருந்து ஈரோடு போகிற ஹைவேஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குங்க. அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா வீடு கட்டி தாராளமாக குடியிருக்கலாங்க. ஏன்னா பக்கத்தாண்ட எல்லாமே தோட்டத்துக்காரங்க எல்லாமே வீடு கட்டி குடியிருக்கிறாங்க. ஸோ அதனால் இது வந்து அருமையான இடங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அருமையான இடங்க. விவசாயம் பண்ணுற மாதிரி அருமையான இடம். இல்லை வீடு கட்டி நம்ம வீடு கட்டி குடியிருக்கிறதுக்கு அருமையான ஏரியாங்க. இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ஒரு வீக்கெண்டு வந்து ஒரு ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு அருமையான இடங்க. இது அந்த ஃபார்ம் ஹவுஸ் பண்ணியிருக்க கேட்டுங்க. உள்ள ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அது அந்த வீடு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் உள்ளெல்லாம் தென்னம்பழம் வச்சனால உங்களுக்கு தென்னோலை நிறைய மறைச்சிருச்சுங்க. ஸோ இதாங்க கட் ரோடு ஃபேஸ்லேருந்து உள்ள ஒரு 100 அடிக்கு உள்ளே போகணுங்க. ஸோ இந்த இடம் தேவைப்படுற கஸ்டமர் யாராக இருந்தாலும் என்னோடய நம்பரை கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.